இன்றைக்கி சுவை என்ன சுவை, அவ்வளோ ஒரு ஸ்வீட்டுங்க. நம்ம வந்து தீபாவளி ஸ்வீட்ஸு எந்த டைம்லனாலும் இது பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும், ஜூஸியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இது கரெக்டான கலருங்க. இது அதிகமாக வெந்தால் ப்ரௌன் கலரில் ஆகிடும். ஒரு நான் ரெண்டு கப்பு மைதா எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக வந்து உப்பு, சர்க்கரையை கரைச்சிட்டு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக லைட்டாக ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து நான் டால்டா எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சப்பாத்தி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக வந்து நெய் மேலே தடவி விட்டுட்டு ஊற வச்சிடலாம். கரெக்டாக ஒன் ஹவர் ஊறினா போதுங்க. ஒன் ஹவர் ஊறின அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். எவ்வளோ வேறு ஊற வைக்கிறோமோ அவ்வளோ வந்து சாஃப்டாக கிடைக்கும். உடனே பண்ணிங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். இதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. பாதுஷாவில் வந்து நம்ம ஊற வைக்கிறது பொறுத்து தான் இருக்குது. மாவு வந்து நம்ம ஊற வச்ச அப்புறமா இந்த மாதிரி லேயர் லேயராக நல்லா கிடைக்கும். அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பாதுஷா வந்து கன்ஃபார்மாக நல்லா வந்துரும்னு. ஜஸ்ட் நம்ம கையில் உருட்டிட்டு ஒரு விரல் வச்சு லைட்டாக ஹோல்ட் பண்ணால் போதும். ஷேப் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருந்தாலும் பாதுஷா ஷேப் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா மேலே மூ மாவு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு லேயர் லேயராக இருக்குது. அதனால் ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி மா எல்லாமே நம்ம வந்து உள்ளங்கையில் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கையில் ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய வந்து பண்ணி வச்சுக்கலாம். இருக்கிற மாவை வச்சு மொத்தத்தையும் பண்ணி வச்சிடலாம். எவ்வளோ நாளும் பண்ணலாம். நான் வந்து ஒரு மூணு கப்பு சுகர் எடுத்துக்கிட்டு லைட்டு கம்பி பாவத்தில் தான் நான் எடுக்க போகிறேன் மா சர்க்கரையை. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா அது வந்து மெல்ட் ஆகிட்டே இருக்குது. நம்ம மெல்ட் கரண்டி வச்சு க கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா ப்ரௌன் கலர் ஆகிடும். அது வந்து பார்த்திங்கன்னா கம்பி பாவில் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டு உடனே நம்ம வந்து இந்த பாதுஷாவை போட்டுடணும். போட்டுட்டோன்னா கொஞ்சம் நல்லா வேகணும். அந்த எண்ணெய் வந்து பபுள்ஸ் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வரணும். நல்லா வந்துட்ட அப்புறமா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. நீங்கள் உடனே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இந்த ப்ரௌன் கலரில் வந்தால் போதுங்க. இதுக்கு மேலே அதிகமாக வந்து பாயில் பண்ணிட்டீங்கன்னா கலர் வந்து நிறைய வித்தியாசம் வந்துடும். உடனே நீங்கள் லைட்டாக எடுத்துகிட்டு உடனே பாவில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் அடுத்தது எடுத்திங்கன்னா sweet ready. Thank you for வாட்சிங்.